வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் arise roby. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது சவுக்கு சங்கரின் லீலைகள். எல்லாத்துக்குமே காரணம் நம்ம எடப்பாடியாங்க. ஆமாங்க, டோட்டல் ஸ்பான்சர்ஷிப்பை பார்த்தீங்கன்னா நம்ம எடப்பாடி அவர்கள் தான் அப்படின்றாங்க. இதுக்கு நடுவில் சவுக்கு சங்கர் கள்ளக்காதலி மாலதி இவருக்கு கிட்டத்தட்ட மூன்றரை கோடி மதிப்புள்ள ஒரு வீடு இனாமாக கொடுக்கப்பட்டுள்ளது. இது சவுக்கு சங்கருடைய ஒரு பர்சனல் கிஃப்ட்டு. இது சோர்ஸ் மூலமாக, சோர்ஸ் ரிசோர்ஸ் மூலமாக நமக்கு வந்த தகவல். ஏன்னா சவுக்கு சங்கருக்கு மட்டும்தான் சோர்ஸ் ரிசோர்ஸ்லாம் இருக்கா, நமக்கும் இருக்கும்ல அப்படின்னு. ஆனால் இருந்தாலும் இது அவருடைய பர்சனல் மேட்ருப்பா, இதை நம்ம எடுத்துக்கொள்ள வேணாம். ஏன்னா அவங்களுக்குள்ளார ஏதோ இருந்துச்சு. ஆனால் அந்த மூன்றரை கோடின்றது எப்படி வந்துச்சு, அதுதான் இங்கே கேள்வி. அவர் எடப்பாடி அவர்கள் மூலமாக வந்ததா அல்லது பிஜேபியின் கைகூலி வேலைக்காக வந்ததா? மேலும் சவுக்கு சங்கர் பல பரிணாமங்களை எடுத்தார். இதுக்கு முன்னாடி நமக்கு தெரிந்தவர் சவுக்கு சங்கர், savukku media இப்படின்னு. ஆனால் பிற்காலத்தில் அவர் சவுக்கு சங்கராக இருந்தவர் சரக்கு சங்கராக அப்படியே பரிணாமம் எடுத்துட்டு இருக்கிற போதே அடுத்து சிஐடி சங்கர், கஞ்சா சங்கர் இப்படின்னு மென்மேலும் பல வகையில் வளர்ந்து கொண்டிருந்தார். இந்த நூறு கோடி, அதாவது மூன்றரை கோடி டு நூறு கோடி, மேலும் வேலை பார்க்குறவங்களுக்கு பதினஞ்சு லட்சம் மாதம் கிட்டத்தட்ட செலவு, ஆஃபீஸே கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பெருமானம் உள்ள எல்லா இடங்களும் மேக்கப் பண்ணி வைத்திருக்கிறார். இதெல்லாம் எப்படி வந்துச்சு? சோர்ஸ் மூலமாக பல விஷயங்கள் என்னென்னமோ சொல்கிறாங்க. சரி, அந்த சோர்ஸ் தான் என்னென்னு ஒன்று கொஞ்சம் டிக் பண்ணி பார்ப்போமேன்னு தான் பார்த்தா, அடையுங்க அப்பா டேய், நீயே பெரிய ஒரு ஃபோர்ஜரியாக இருப்ப போல இருக்கு, ஆனால் மற்றவங்களை எல்லாரையும் குறை சொல்லிக்கிட்டு இருந்தியே, வாங்க போய் பார்க்கலாம் என்னதான் நடந்திருக்கு. நம்ம சவுக்கு சங்கர் கிட்டத்தட்ட ஒரு சிஐடி சங்கர் மாலையே வலம் வந்தார். எல்லாரையும் போட்டு தாக்குறது, எல்லாரையும் பேச்சு பேசுறது, அது திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும். ஆனால் அதிமுக பேச மாட்டார், திமுக பேசுவாப்பில், அடுத்தது பாஜகவை பேசுவாப்பில். ஆனால் பாஜக கிட்ட காசு வாங்குவார், அதிமுகட்ட காசு வாங்குவார், திமுகவை வச்சு செய்வார். இதுக்கு நடுவில் அதிமுக நம்ம என்ன செஞ்சார் இபிஎஸ், உனக்கு எவ்வளோப்பா வேணும் சொல்லு, ஆ நூறு வேணுமா? என்னங்க நூறுரூவான்னு, எப்பா நூறு கோடி வேணுமா? நூறு கோடியா அப்படின்னு பொழந்தவர் தான். இப்போ இருக்கிற நிலைமைக்கு காரணம் இந்த சிஐடி சங்கருக்கு அம்மோடியோ வாய்ப்பிழக்க வைக்கும் சவுக்கு சங்கர் சொத்து மதிப்பு நூறு கோடி, மூன்று கோடியில் கள்ளக்காதலிக்கு ஒரு கிஃப்ட்டு, இப்படிலாம் இருக்கக்கூடிய நம்ம சவுக்கு சங்கர் சுகபோக வாழ்க்கையை அதெல்லாம் விட்டுவிட்டு இப்போ கையை உடைச்சிக்கிட்டு இருக்காப்லையே, இதுக்கு என்ன காரணம்? எல்லாம் வந்து வீதி தாங்க மனுஷனை. விதி வந்து இந்த அளவுக்கு செய்தா அப்படின்னு கேட்டால் விதியும் இல்லை எதுவும் இல்லைங்க. நம்ம ஆளோட வாய் வாய் கொழுப்பு, என்ன வாய் என்ன வாய் இது அப்படின்னு வானுங்கல்ல, எல்லா இடத்துலையும் கையை நீட்டி இருக்கிறது. இந்த பக்கம் அதிமுக இருக்கட்டும் பாஜகவாக இருக்கட்டும் எல்லா பயல்ட்டையும் வாங்கியிருக்க வேண்டியது. இதுக்கு நடுவில் பெரிய அமௌண்ட்டாக கறக்கலான்னு சொல்லிட்டு திமுக கிட்ட வெயிட்டிங்கில் இருந்த போது அவனுங்க கண்டுக்கவே இல்லை.
அதான் சிஐடி சங்கர் மாதிரி வளம் வந்தவர் பிற்காலம் ஆனார்னா சரக்கு சங்கராக உருவெடுத்தார்.
எண்ணில்
சரியா பரவாயில்ல, அதுவும் உன்னுடைய பர்சனல்னு விட்டா இளந்தரமுறையினர் பாருங்க இவனுங்கெல்லாம் எப்படி இருக்கிறாங்கன்னு. இதுதான் இவங்க ஆஃபீஸ் கலாச்சாரம் அப்படின்றது. ஸோ சவுக்கு சங்கர்ன்றது சிஐடி சங்கராக இருந்து சரக்கு சங்கரா ஆனார். சரி பரவாயில்ல உடியா அப்படின்னு பார்த்தா ஆளை போக்கில் நம்ம ஆள் கஞ்சா சங்கராக மாறிட்டாருங்க. ஏன்னா இவர் புக்கை பார்த்து தான் நானே கொஞ்சம் நல்லா சூப்பராக தான் இருக்குது, ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பார் போல இருக்குது, ரொம்ப நேர்மையானவர் போல இருக்குது அப்படின்லாம் நினச்சோம். இந்த ஊழல் உழவு அரசியல் அப்படின்லாம் போட்டுருது. அதுக்கப்புறம் பார்த்தா கஞ்சா சங்கரானாரே எப்படியா அப்படின்னா ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுங்க. சரி நம்ம சவுக்கு சங்கர் என்ன தான் அப்படி வேலை செய்கிறாரு, எப்படி தான் காசு வருது? அப்போ யூடியூப் எல்லாருமே தொடங்கிடலாமே, எல்லாருமே கோடிக்கணக்கில் சம்பாதிக்கலாமே, வேலையில்லா திண்டாட்டமே இருக்காதே, இப்படி தானே நினைக்க தோணும். எல்லாருக்கும் அப்படி தான் நினைக்க தோணுச்சு. ஆனால் நம்ம சவுக்கு சங்கர் எல்லா இடத்துலையும் பிளாக்மெயில் பண்ணி, இது மட்டும் இல்லாமல் பாலியல் தொந்தரவுல கூட நம்மால் ஈடுபட்டிருக்காரு. அதெல்லாம் பர்சனலாக உள்ளே எடுத்தோன்னு வச்சுக்கோங்க, நம்ம சவுக்கு சங்கரோடைய சரக்கு சங்கரோட ச கஞ்சா சங்கரோட இந்த மாதிரி பல பேரில் இருக்கக்கூடிய நம்ம சவுக்கு சங்கரோடைய உண்மை ரூபம் தெரிய வந்துடும். எனக்கு ஆனால் முன்னாடியே தெரியுங்க, நம்ம சேனலில் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமாகவே சவுக்கு சங்கரை பற்றி போட்டிருக்கிறோம், நல்லபடியாகவும் போட்டிருந்தேன் அது ஆரம்ப காலகட்டத்தில். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அதை ராம்குமாரோடைய அந்த கொலையை வந்து தற்கொலைன்னு இவர் அப்படியே மேக்கப் பண்ணி பேசினது. அடுத்தது சுவாதி, அடுத்தது பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி இன்சிடெண்ட்டு. இந்த மாதிரி ஒவ்வொரு இன்சிடெண்ட்டும் பார்த்தீங்கன்னா யார் காசு கொடுக்குறாங்களோ அவங்களுக்காக வாயை வாடகை விட்டு திரியிறவன் இவன் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. சரி அப்போ நீ இப்படி இருக்கிற, யார் மூலமாக இந்த சோர்ஸ் அப்படிலாம் கிடைக்குதுன்னு பார்த்தா கூட ஒரு கூட்டாளி யாருன்னு பார்த்தா நம்ம ஃபெலிக்ஸு. அவன் அதுக்கு மேலே ஒன்று ஒரு வார்த்தையை அப்படியே ஒரு சென்டென்ஸை பேசுகிறானா அதுக்கு வந்து சக்கு புக்கு சக்கு புக்குன்னு குழச்சி எடுத்து அதை ஒரு வழிக்கு ஆகிடுவான். அவன் எப்பட்றா இந்த மாதிரி ரெட்பிக்ஸ்னு ஒரு சேனலை வச்சு அதுக்கு இவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ்னு பல பேர் நினச்சிட்டு இருக்கிற சமயத்தில் இதுங்க பண்ண வேலைலாம் இப்படி தான். அதாவது ட்ரெண்டிங்காக அப்படியே ஆக்கக்கூடிய, அதாவது காதால் கரெக்டாக ஒரு விஷயத்தை சோசு சோசுன்னு வாங்க, எதுக்குமே ஆதாரம் கிடையாது. அப்போ நீ மட்டும் பேசுறியாப்பா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் சொல்கிறேனேங்க, நமக்கு ஆதாரம் கிடையாது. நமக்கும் வந்து அந்த சோர்ஸ் வந்தது வந்து எப்படின்னா எல்லா காணொலிகளையும் பேசியிருக்காங்க, அதை அப்படியே பார்த்து இன்னும் நம்ம சைடில் கொடுக்கறது தான் இது. ஆனால் நம்மால் என்ன பண்ணாப்புல, பெண் காவலர்களை பெண் காவலர்களை உன் இஷ்டத்துக்கு பேசுவியா? அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வேலைக்கு வந்திருப்பாங்க. அவங்க வீட்டில் இருக்கிறவங்க இவங்க பொண்ணு சாப்பிட்டுச்சா, வேலைக்கு நைட் டியூட்டியா, எப்போ வரும், நைட்டு ஷிஃப்ட்டு போட்டிருக்கானுங்களே, காலையில் எத்தனை மணிக்கு வரும் அப்படின்னு வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்கிற கூடிய தாய்மார்களும் இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கிறவங்க அந்த குழந்தைகளை காவல்துறையில் பணியாற்றணும் அப்படின்னு சொல்லி அனுப்பினவங்களை நீ உன் இஷ்டத்துக்கு பேசுவியாடா அப்படின்னு தானே எல்லாருக்கும் தோணும். ஆமாங்க, இவன் ஒரு அட்டென்ஷன் சீக்கர் மாதிரிங்க. கிட்டத்தட்ட கொஞ்சம் சீக்கிரமாக மன நோயாளிகள் மாதிரி இருக்கக்கூடிய ஏதோ ஒரு மன வேதனையில் இருந்த சவுக்கு சங்கர் திரும்ப வந்த உடனே அப்படியே எகெயின்ஸ்டாக சொசைட்டியோட ஆன்டி எலமெண்ட்டாக ஆகிட்டாப்புல. அதுக்கு கையில் வந்து துப்பாக்கி இல்லை, அதனால் சோசியல் மீடியாவை கையில் எடுத்துட்டாப்புல. இல்லைன்னா அவர் தீவிரவாதியாக இருப்பாப்புல. ஆனால் இது பயங்கரவாதமாக ஆயிடுச்சு. இந்த பயங்கரவாதம் எப்படின்னா, தனக்கு சம்பாதிக்கணும், தனக்கு காசு வேணும், தன்னை லைம் லைட்டில் வச்சுக்கணும், தான் வந்து ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் அப்படின்ற மாதிரி காமிச்சிக்கணுன்றதான் எதை வேணாலும் எடுத்து பேசுவாப்புல. நான் பாரு இன்னும் ஒரு முப்பது நாளில் பாஜகவே ஒரு கட்சின்ற மாதிரி இல்லாமையே ஆக்குறான் பாருன்னுவாப்புல. அடுத்தது ஸ்டாலின் ஆட்சியை விட்டு கீழே இறங்கணும்னுவாப்புல. இது நடக்குதா இல்லையான்னு பாரு. இப்படியே பேசி பேசியே புள்ள வந்து காசை சம்பாரிச்சிடுச்சுங்க கோடி கணக்கில்.
சரி.
இப்போ போட்டு உள்ளே தூக்கி வச்சுட்டாங்களேப்பா, என்னப்பா பண்ணுறது அப்படின்னு பார்த்தா உன்னை தான் தூக்கி வச்சு இந்த மாதிரி ஆயிடுச்சு. கூட இருந்த ஃபெலிக்ஸ் என்னையா அப்படின்னா அவன் ஒரு லூசுப்பாய மாதிரி அவன் பேசின பேச்சு கொஞ்சம் நஞ்சம் பேச்சு கிடையாதுங்க. நீ நல்லவனாக இருந்திருந்தா அப்பயே ஒரு முட்டுக்கட்டையை கொடுத்துருக்கணும். எப்பா இது அதிகமாக இருக்குது, இது வச்சு வேணான்னு சொல்லியிருக்கணும். உனக்கும் குழந்தை குட்டின்னு எல்லாமே இருக்குது. இத்தனைக்கும் உன்னுடைய இன்டர்வியூலேயே நீங்கள் என்ன சொன்னீங்க ஃபெலிக்ஸ், என்ன சொன்னீங்க? அப்போ நீங்கள் லூசு தானே அர்த்தம். I am from an orthodox family. I had my education in Loyola College. I worked in N D T V. இப்படிலாம் ஒன்று பேசுனீங்களே. மண்டையில் இருந்த கொண்டையை மறைக்காமல் ஓடினால நோய்டால தட்டி மண்டையில் தட்டி திருச்சி போலீஸ் கூட்டு வந்தாங்களே. என்னப்பா என்னப்பா ஃபெலிக்ஸு, என்ன பண்ணுறது? கூட்டாளி உள்ளே இருக்கிறாரு, அடுத்த கூட்டாளி துணைக்கு போகணும்ல. நம்ம ஆளுக்கு கையை உடஞ்சிச்சு, இவருக்கு என்னவோ. ஓஹோ ரைட்டு. சங்கருடைய கிளைமேக்ஸ் சீனு தாங்க நம்ம தமிழக அரசு வச்ச சரியான பாடம். இந்த மாதிரி ஒரு பாடத்தை யாராலையும் கற்பிக்க முடியாது. பெண் காவலர்களை பற்றி தப்பாக பேசுகிற தம்பி, உன்னை பெண் காவலர்கள் இருக்க அவங்களுடைய கண்ட்ரோல்லேயே உன்னை விட்றேன், அவங்களுக்கு கீழேயே உன்னை வச்சு செய்கிறவனை வச்சு செஞ்சானுங்க பாருங்க. கோயம்புத்தூர் டு திருச்சி, திருச்சி டு கோயம்புத்தூர் ஒரு படம் ஒன்று இருக்குங்க. பழைய படத்தில் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் டு பாண்டிச்சேரின்னு அந்த படத்தை ஃபுல்லாகவே அதிலே முடிச்சிருப்பானுங்க. நாகேஸ்வர் நடிச்சிருப்பாப்புல. அந்த மாதிரி இப்போ சவுக்கு சங்கரோட நிலைமை எப்படின்னா, திருச்சி டு கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் திருச்சி இப்படின்னு இருக்கிற சமயத்தில் இந்த கஞ்சா டெஸ்ட் எடுக்கணும்ல நம்ம ஆள் கஞ்சா கன்சியூம் பண்ணுறாப்லையா, அது எங்கேருந்து கிடைக்குது? இது மட்டும் இல்லாமல் சரி நீ அடித்து ஏதாவது போதும், உன்னுடைய சவுக்கு மீடியாவில் வேலை பார்க்குற அந்த யூடியூப் சேனலில் வேலை பார்க்குறவங்க கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர் வேலை பார்ப்பாங்களே, அவங்களையும் கெடுத்து குட்டிச்சோறு ஆக்கியிருக்கேயா? உன்னை என்னமோ பெரிய ஹீரோன்னு நினச்சிட்டு இருந்தேன், அட பாவமே, நீ இவ்வளோ பெரிய பிக்காரி பயலான்னு இப்போவாவது தமிழக மக்களுக்கு தெரிஞ்சுதே. அதுதாங்க. சரி என்னப்பா இது, சவுக்கு சங்கருக்கு ஒரு விடையே கிடையாதா அப்படின்னு கேட்கும் பொழுது தான் அவதாங்க ஜாமீன் வாங்குறதுக்கு அவர் லாயர் அனுப்புகிறாப்புல, ஃப்ரெண்ட்ஸுங்களை அனுப்புகிறாப்புல. அதுங்க வந்த நிலமெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வடிவேல் படத்தில் வந்த காமெடி மாதிரி தாங்க. வாழை மீன் இருக்குன்றாங்க, வஞ்சர மீன் இருக்குன்றாங்க, நெத்திலி இருக்குன்றாங்க, சுறா மீன் கூட இருக்குன்றாங்க. ஆனால் நம்ம ஜாமீன் மட்டும் இல்லைன்னு சொல்கிறாங்கண்ணே. என்னது இல்லையா? அட பாக்கி பயல்களா, எப்படியாவது வெளியே எடுத்து தொலைங்கடா. உங்களுக்கெல்லாம் நான் எவ்வளோ செஞ்சிருப்பேன். சரக்கு மட்டுமே எல்லாம் இம்போர்ட்டட் இம்போர்ட்டடாக கொடுத்தேனடா, எல்லாத்தையும் மறந்துட்டீங்களடா. எனக்கு எதிராகவே ஒருத்தன் வெளியே பேசிகிட்டு இருக்கான், பிரதீப்பும் முத்தளிப்பு எங்கே ஓடுனானே தெரியல இப்படின்னு மனக்குமுறல்லையே மனுஷன் நொந்து போயிருக்காப்புல. இதுக்கு நீ ஒழுங்கா வாயை வச்சுக்கிட்டு கொஞ்சமாவது நிதானப்படுத்திக்கிட்டு ஒன்று நடுநிலையாரு, இல்லை ஒரு பக்கம் போயிடு. பாரதிய ஜனதா பற்றி தான் பேசணும், அடுத்தது திமுக பற்றி தான் எது அவல்ல அப்படி ஏதாவது ஒரு பக்கம் இல்லைப்பா நான் வந்து அதிமுக சார்பாக பேசுகிறேன், இல்லை நான் பிஜேபி சார்பாக பேசுகிறேன் அப்படின்னு ஒரு பக்கமாக போயிடு. பல பேர் அப்படி தானே இருக்காங்க, நாங்கள் காசு வாங்கிட்டு தான் பேசுகிறோம் அப்படின்றாங்கல்ல. ஏன் உனக்கு இந்த வேஷம்? இந்த வேஷம் போட்டு நீ என்ன அதை படத்தில் இவனுங்கிற மாதிரியா? அப்போ உனக்கும் மற்ற சமூக ஆர்வலருக்கும் என்ன வித்தியாசம்? அப்புறம் எதுக்கு நீ வெளியே சமூக ஆர்வலர் சொல்கிற? இதுதாங்க தெரிய வருது.